ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, long video and shorts video ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு, அந்த ரெண்டுக்கும் யூடியூப்காரங்க எவ்வளோ revenue வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸு அனுப்புன ரெண்டு கமெண்ட்டை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ராஜா ராஜா அப்படின்னு ஐடியிலிருந்து பிரதர் ஆர் சிஸ்டர் அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, அருமை அருமை சிஸ்டர், நீங்கள் சொன்ன ஷார்ட்ஸ் டிப்ஸை நான் ஃபாலோ பண்ணினேன், வியூஸ் நல்லா போகுது, thank you, வாழ்க வளமுடன் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட டிப்ஸு வந்து யூஸ் பண்ணி அவங்களுக்கு வியூஸ் போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரியே நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு வந்து நம்ம நேர்லேயே சொன்னாங்க, நம்ம நீங்கள் சொன்ன டிப்ஸை நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன், முன்னாடி விட எனக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நம்மளோட டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணி பார்த்த டிப்ஸு தான். அதாவது நான் ஒன் இயராக நான் என்ன என்னோடய அனுபவம் மூலம் கற்றுக்கிட்டு யூஸ் பண்ணி பார்த்தேன்ல, அந்த விஷயங்களை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து நான் எங்கேயோ பார்த்துட்டு வந்து உங்களுக்கு நான் சொல்கிறது கிடையாது, நானே வந்து ட்ரை பண்ணி பார்த்தது, அந்த கான்ஃபிடென்ட்டில் தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். எல்லாருக்குமே ரொம்ப யூஸாக இருக்கும். இன்னொரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பிரணவ் குட்டி பிளாக் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன போட்டிருந்தாங்கன்னா, நான் ரெகுலராக அவங்களோட டிப்ஸை பார்க்குறேன், நோட்லையும் எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உண்மையிலே வந்து நம்ம ஒரு சேனல் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சேனலோட வளர்ச்சிக்காக நம்ம என்னென்ன ஸ்டெப்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல. இந்த சிஸ்டர் என்னன்னா ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறாங்க. என்னோட டிப்ஸை வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிவிட்டு நோட்டில் எழுதி வச்சுட்டு அதை ஒவ்வொன்று வந்து டிப்ஸ் அந்த டிப்ஸை வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக டிப்ஸ் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். நீங்களும் அடுத்த டைம் வந்து நல்ல வியூஸ் போகுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்றீங்க, நீங்கள் ரொம்ப வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, டக்குன்னு வந்து கண்டென்ட்டை சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி நம்ம சேனலில் எப்போவுமே சொல்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னு காரணம் சொல்கிறேன் கேளுங்க. நான் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன்னு சொன்னம்போது என்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், என்னோட ஃபேமிலி சைடாக இருக்கட்டும், என்னோட ரிலேஷன்ஸோட சைடாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி யூடியூப் சேனல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, படித்த பிள்ளைங்க படித்த வேலையை பாருங்கள், இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு சொல்லி டிமோட்டிவேட் தான் பண்ணாங்க. அதே மாதிரி தான் நிறைய பேருக்கு வந்து டிமோட்டிவேட் பண்ணுறதுக்கு நம்மளோட பக்கத்தில் இருக்க சரௌண்டிங்கில் இருக்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் நான் வந்து பாசிட்டிவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும், நம்மளோட சேனலை பார்க்க வரவங்களுக்கு டிப்ஸும் கொடுக்கணும், அதே சமயத்தில் அவங்களுக்கு டிமோட்டிவேட் யாராவது பண்ணாங்க அப்படின்னா நான் வந்து பாசிட்டிவ் கொடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் நான் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலில் எடுத்த உடனே நம்ம டி டிப்ஸை சொல்லிவிட்டு ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு டைம் டைம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனால் நம்ம சேனலை பார்க்க வரவங்க வந்து நிறைய விதமான விஷயங்கள் வந்து இந்த யூடியூப் மூலமாக லேர்ன் பண்ணியிருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ வந்து போட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வீடியோ வந்து மூவ் ஆகும், அதுக்கப்புறம் வந்து மூவே ஆகாது. அது என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியாமல் இருப்பாங்க. எந்த வழியெல்லாம் அதை வந்து ரீச் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சில டிப்ஸ் எல்லாம் தெரியாமல் இருப்பாங்க. அதை நான் கொடுத்துட்ருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இது யார்கிட்ட போய் ஷேர் பண்ணுறது, இது யார்கிட்ட சொன்னால் நமக்கு கரெக்டான டிப்ஸ் சொல்லுவாங்க அப்படின்னு தெரியாமல் இருப்பாங்களா. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு ஒரு சப்ஸ்கிரைபராக, ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தங்களா நான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் நான் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறேன். நம்மளோட சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் எப்படி பேசுகிறேன், எந்த மாதிரியான டிப்ஸு கொடுக்குறேன், எல்லாமே உண்மையாக இருக்குதா அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்க ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ பார்த்துட்டு நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நான் அவங்களுக்காக ஃபீல் பண்ண போகிறதே கிடையாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம வந்து இன்றைக்கான வீடியோக்கு வந்துடலாம். Long video or shorts video ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்க்க போகிறோம். அது கூடவே ரெண்டுக்கும் யூடியூப்காரங்க எவ்வளோ ரெவென்யூ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். ஏன் இதை முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறேன்னா, ஸ்டார்டிங்கில் வந்து ஏதோ வீடியோ எடுத்தோம், நம்ம அப்லோட் பண்ணோம், போய்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு இல்லாமல் ஒவ்வொரு வீடியோக்கும் ஒவ்வொரு வேல்யூ இருக்குது, ஒவ்வொரு கேட்டகரி இருக்குது அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடணும். யூடியூப்காரங்க பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பதினஞ்சு விதமான கேட்டகரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க நம்மளோட வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு. நம்ம அதில் எந்த கேட்டகரியில் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு தெரியணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் எனக்கு இந்த கேட்டகரிங்கிற விஷயமே தெரியாது, நான் ஏதோ வீடியோ எடுக்கிறேன் போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நான் கேட்டகரி தெரியும் பட் நான் எந்த கேட்டகரியில் வருவேன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் எந்த கேட்டகரியில் வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நீங்கள் எந்த கேட்டகரியில் வருவீங்க அப்படின்னு உங்களுக்கு ஆன்சர் கொடுப்பேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க அந்த பதினஞ்சு கேட்டகரி என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விளக்கமாக தெரியணும், இதில் என்னென்ன கேட்டகரிலாம் வருதுன்னு தெரியணும் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக அதுக்கான வீடியோவும் நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து ஒரு சேனல் வந்து ரன் பண்ண ஆரம்பிக்கணும். இதுவே தெரியாமல் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோரும் இருக்கும்போது இதெல்லாம் நான் சொல்லி கொடுக்கணும். நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து எனக்கு வந்து ஏதோ சூட் ஆகலை. நான் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து எங்கேயோ ஒருத்தங்க வந்து சக்ஸஸ் ஆகுறாங்க அவங்களோட திறமையை வச்சு அப்படின்னு சொன்னால் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதை நீங்கள் என்னோட ஷேர் பண்ணும்போது நானே பல மடங்கு ஜெயிச்ச சந்தோஷம் எனக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த டிப்ஸ்லேயே நான் இறங்கியிருக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கேட்டகரிஸ் வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். வாங்க ஃபஸ்ட்டு டாலர் அப்படின்னா பார்ப்போம். நம்மளோட அமெரிக்கன் டாலர் ஒரு டாலரோட மதிப்பு இந்தியன் ருபீஸில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு ரூபாய். ஓகேவா? சம்திங் ஒரு பைசா எண்பத்தி மூணு ரூபாய் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? இதுதான் ஒரு டாலரோட மதிப்பு. அப்படி இருக்கும்போது நம்மளோட லாங் வீடியோக்கு எவ்வளோ ரெவன்யூ வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஓகேவா? ஏழு ரூபாய் இந்தியன் ரூபாய், இந்தியன் மதிப்பில் ஏழு ரூபாயிலிருந்து நூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய் வரைக்கும் யூடியூப்காரங்க நமக்கு ரெவன்யூ வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் நான் சொன்னல பதினஞ்சு வகையான கேட்டகரி, அதில் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு விதமான அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
நான் சொன்ன அந்த ஏழு ரூபாயிலேருந்து நூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய் வந்து ஒவ்வொரு வீடியோக்கும் ஆயிரம் வியூஸுக்கு ஒவ்வொரு அமௌண்ட் வந்து வேறுபடும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸுக்கு இதே இது எவ்வளோன்னு பார்க்கலாமா? ஷார்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியன் ருபீஸ் மதிப்பில் எழுபத்தி ஒன்பது பைசா வந்து ஆயிரம் வியூஸுக்காக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் லாங் வீடியோக்கும் ஷார்ட்ஸ் வீடியோக்கும் வரக்கூடிய ரெவின்யூவோட வேல்யூஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் ஆரம்பத்திலிருந்தே. நீங்கள் எந்த மாதிரியான வீடியோஸில் கான்சன்ட்ரேட் பண்ணி போடணும் அப்படின்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் மூலமாக நான் வந்து எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கான வீடியோவில் உங்களோட வீடியோக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குது, எவ்வளோ ரெவென்யூ வரப்போகுது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட கேட்டகிரி என்னன்னு தெரிஞ்சுக்க ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ஃபே நம்மளோட ஃபேமிலியில் நிறைய பேர் வந்து ரெகுலராக வீடியோ பார்க்குறீங்க. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துட்டீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனும் நீங்கள் கிளிக் பண்ணலை, அதோட லைக்கும் கொடுக்க மறந்துடுறீங்க. ஏன்னா யூடியூப்காரங்க அனலிட்டிக்கில் சொல்லிட்டாங்க, உங்கள் சேனலை அன்சப்ஸ்கிரைபர், அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க அதிகமாக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இன்றைக்கி நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதோட உங்களோட அன்பை தெரிவிக்கிற விதமாக எனக்கு ஒரு லைக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்த எனது உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.